அனர்த்த நிலைமைகளை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் மேற்கொள்ளும் வேலை திட்டம் என்ன வெளிப்படுத்துமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் கோரிக்கை என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் சீரற்ற காலநிலையால் ஏற்படும் அனர்த்த நிலைமைகளை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் மேற்கொண்டுள்ள வேலை திட்டம் என்ன என்பதை விரைவாக அறிவிக்க வேண்டும். எனவே அதே நேரம் அனர்த்த முகாமைத்துவ குழு மூலம் வழங்கப்பட வேண்டிய சேவைகளை அவசரமாக முன்னெடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கோரிக்கை விடுத்திருக்கிறார். நேற்று செவ்வாய்க்கிழமை பாராளுமன்றத்தில் விசேட கூட்டொன்றை முன்வைத்து குறிப்பிடும் போதே அவர் இந்த விடயங்களை கூறியிருக்கிறார். நாட்டில் தற்போது ஏற்பட்டிருக்கும் சீரற்ற காலநிலை காரணமாக அனர்த்த நிலைமைகள் ஏற்பட்டு வருகின்றன. மாத்தறை மாவட்டத்தில் நில்வள அணைக்கட்டு பிரச்சினை காரணமாக அதிக அளவிலான விவசாயிகள் நிலங்கள் சேதமடைவதாக இருக்கின்றது.
පෙන්නුම් කරනවා මේ වන විට රෝහල් පද්ධතියේ බරපතල ඖෂධ හිගයක් තිබෙනවා.
எமக்கு கிடைக்கும் தகவலின்படி இந்த அனர்த்த நிலைமையால் மூன்று மணி உயிர்கள் பலியாகியிருக்கின்றன.
මම ඔබතුමාටම පෙන්නුම් කරන්නම් වෙන කොහෙවත් නෙවෙයි කළුතර රෝහල.
எதிர்வரும் தினங்களில் மழைவீழ்ச்சி அதிகரிக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறதனால் அனர்த்த நிலைமைகளை கட்டுப்படுத்துவதற்காக அரசாங்கத்தின் வேலை திட்டத்தை இன்றைய தினத்துக்குள் விரைவாக வெளியிட வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன்.
කළුතර රෝහලේ ඖෂධ වර්ග සීයකට වැඩි ප්‍රමාණයක් ඒ හිගේ තියෙන. මම මේ විස්තර ටික සභාගත කරන්නම්, හැන්සාඩ්ගත කරන්නම් ඔබතුමාගේ දැන ගැනීමට.
அனர்த்த நிலைமைகளின் போது கடந்த காலங்களில் மக்கள் விடுதலை முன்னணியால் ரெஸ்டார் படை போன்ற திட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டன.
ඒ සඳහා වැඩපිළිවෙලක් අවශ්‍යයි.
இந்த திட்டங்கள் மேலதிகமாக அரசாங்கத்தாலும் வேலை திட்டம் ஒன்றை முன்னெடுங்கள்.
ඒ වගේම ශල්‍ය කර්ම සඳහා යොදා ගන්න මැහුම් ද්‍රව්‍යවල හිගයක් තිබෙනවා.
விசேடமாக இந்த அனர்த்த முகாமைத்துவ வேலை திட்டத்துக்கு எமது பங்களிப்பையும் பெற்றுத் தருவோம்.
ඒ වගේම කොළඹ ජාතික රෝහලේ ප්‍රධාන පෙළේ රෝහල් රැසක විකිරණ තාක්ෂණ පරීක්ෂණ ක්‍රමානුකූලව සීමා වෙලා තිබෙනවා.
எதிர்வரும் காலத்தில் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படும் அனர்த்த நிலைமைகள் மத்தியில் அரசாங்கத்தின் வேலை திட்டத்தை உடனடியாக இன்றைய தினத்திலும் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்வதாக நேற்று தினம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தொடர்பான கேள்விகளை எழுப்பியிருந்தார்.
C T, M R I, angiogram. ඒ වගේම විනාඩියක් මේක වැදගත්. කොළඹ ජාතික රෝහලේ ප්‍රධාන රෝහල් රැසක් ඇතුළුව හදවත් සැත්කම් පොලිම දෙදහස් විසිනවය දක්වා දික් වෙලා තිබෙනවා.
இதற்கு நேற்று தினம் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்களும் பதில் வழங்கியிருந்தார். இன்றைய தினம் தினகரன் பத்திரிகையில் அது தொடர்பான செய்தி வெளியாகிறது.
මම ඔබතුමාගේ අවධානය යොමු කරන්න කැමතියි. මම ඔබතුමා කිව්වා නමුත් මේ අර කටු ගැන කිඩ්නි ඩයලිසිස් ප්‍රොසෙස් එක ක්‍රියාත්මක කරන්න අවශ්‍ය කටු ගැන.
நிவாரணம் வழங்கும் செயற்பாடுகள் தயார் நிலையில் சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் தினகரன் பத்திரிகையும் தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது தொடர்பாக நாங்கள் இப்போது பார்க்கலாம். சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க அனர்த்த முகாமைத்துவ அமைச்சும் அதனோடு தொடர்புடைய நிறுவனங்களும் ஒன்றிணைந்து செயற்படும் என சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் நேற்று தினம் பாராளுமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் எழுப்பிய கேள்விக்கும் பதிலளிக்கும் போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இது பற்றி விளக்கிய அமைச்சர், நிவாரணம் வழங்குதல், பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பது மற்றும் தற்போதைய நிலைமையை நிர்வகிப்பது குறித்து விடயங்களில் கவனம் செலுத்தப்படும்.
මම හර්ෂිලා මන්ත්‍රීතුමත් එක්ක වාදයට පටලවන්න යන්නේ නැහැ. මම කලින්ම මගේ උත්තරේත් බොහොම පැහැදිලිව කිව්වා.
எந்த ஒரு பகுதியிலும் ஏதேனும் பேரிடர் ஏற்பட்டால் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தெரிவிக்கவும் இது குறித்து தகவல் தெரிவிக்கப்பட்டதும் அரசாங்கம் அவசர பணிகளில் இறங்கும் என்பதாகவும் நேற்றைய தினம் அமைச்சர் அவர்கள் இந்த விடயத்தில் பதிலளித்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதற்கான அதற்கான பல திட்டமிடல்கள் காணப்படுகிறது.
මේකෙදි අපිට වැදගත් වෙන්නේ සේවාව සංවර්ධනය කිරීම මිසක් මේක ජනතාවගේ ඕනෑම හදිසියකදී ජනතාවට මතක හිටින අංකයක් බවට පරිවර්තනය කිරීම මිසක් මේකේ අංක කොළ පාට හරි ගහලා තියෙන සමනලෙක් හරි මොකක් හරි වෙන මොකක් හරි එකක්වත් වෙනස් කරන්න නෙවෙයි.
எனவே நாங்கள் அதற்கான ஏற்பாடுகளை முன்னேற்பாடுகளை மேற்கொண்டு இருக்கின்றோம் என்பதாகவும் நேற்று தினம் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் இந்த சீரற்ற வானிலை தொடர்பான விடயங்களை மையப்படுத்திய அரசாங்கத்தின் செயற்திட்டத்தை பாராளுமன்றத்தில் தெளிவுபடுத்தியிருந்தார்.
ඒවා ඒ පාට එහෙමම පවතිනවා, දහනවය අනුව එලෙසම පවතිනවා, සුවසැරිය පදනම එලෙසම පවතිනවා. මේකේ තියෙන මේකේ තියෙන වචන මේ මේකේ තියෙන මේ